இந்த இந்த போரில் தான் ரசூலுல்லாவுடைய ஒரு பல்லு அடிபட்டு என்ன ஆகுதுங்க, உடஞ்சி ரத்த ரத்தமாக ஊற்றிக்கிட்டு இருக்கு. ரசூலுல்லாவுடைய பல்லு அடிபட்டு ரத்த ரத்தமாக ஊற்றிக்கிட்டு இருக்கு. மக்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்பட்டு போச்சு. இந்த போரில் ரசூலுல்லா மௌத்தாயிட்டாங்கன்ட்டு. மௌத்தாக்கப்படலை. அங்கேருந்து ஒரு பெண்மணி ஓடி வராங்க, ஓடி வராங்க வேக வேகமாக. நபிக்கு என்னாச்சுன்னு தெரியலையேன்னு வேகமாக ஓடி வராங்க. வரும்போது அவங்க கிட்ட சொன்னாங்க, எம்மா உன்னுடைய கணவர் இந்த போரில் மௌத்தாயிட்டாருமா. ஆ பரவாயில்ல பரவாயில்ல, ரசூலுல்லாவுக்கு என்னாச்சு அப்படின்னாங்க. அம்மா உன்னுடைய யாரு உன்னுடைய சகோதரன் மௌத்தாயிட்டாருமா. பரவாயில்ல, ரசூலுல்லாவுக்கு என்னாச்சு? அம்மா உன்னுடைய புள்ள இந்த மௌ இந்த போரில் மௌத்தாயிட்டாருமா. பரவாயில்ல, ரசூலுல்லாவுக்கு என்னாச்சு அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே ஓடி வராங்க. எப்போ ரசூலுல்லாவுடைய முகத்தை பார்க்குறாங்க, ரசூலுல்லா ஹயாத்தோட நிற்கிறாங்க. அப்போதான் அவருடைய உள்ளம் சாந்தி அடையுது. அவருடைய மௌத்துக்கு கஃன் துணி பத்தலை. நம்ம கஃன் துணி வெள்ளை துணி போடுறோமா இல்லையா, அந்த துணியை சஹாபாக்களுக்கு போடுறாங்க. ஒரே ஒரு சஹாபிக்கு தலையை முன்னா கால் தெரியுது, காலை முன்னா தலை தெரியுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்லாம் அழுகுறாங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் தெரியுமா இவரு, எவ்வளோ பெரிய லட்சாதிபதி தெரியுமா இவர், இரநூறு முந்நூறு தீனார் திரகங்களுக்கு ஆடைகளை அணிவிக்கக்கூடிய சஹாபி இவர். ஆனால் இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்று வந்து பல சிக்கல்கள், பல சிரமங்கள், பல கஷ்டங்களை தன்னுடைய ரப்புக்காக வேண்டி பொருந்தி கொண்டாரு. ஆனால் இவருடைய கஃன் துணிக்கு கூட இங்கே என்ன செய்யல, துணி பத்தலையேன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. சொன்னாங்க.